மீன்களின் வகைகளை அடல், அயலை, அழுவை, இறால், லவங்கனா, இலுவப்பா, உழுக்கு, உழுவை, எரியா, ஓரா, ஒங்கல், கட்டா, கலவாய், கணவாய் என இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் இதில் பல மீன்களை நாங்கள் கண்டிருக்க மாட்டோம், ருசித்திருக்கவும் மாட்டோம். மன்னார் பேசாலை கடற்கரைக்கு சென்ற எங்களுக்கு பகர வரிசையிலே ஆரம்பிக்கும் ஒரு அரிய வகை மீன் வகை ஒன்றை காணக்கூடிய அரிய சந்தர்ப்பம் கிடைத்தது.
மன்னார் கடற்பகுதிக்கு வருகை தந்திருக்கும் எங்களுக்கு இங்கே ஒரு சுவாரஸ்யமான ஒரு மீன் பற்றிய ஒரு கதையை கூட தெரிந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. இந்த மீனின் தலை பேத்தா மீன் என்று சொல்லப்படும் இந்த மீனை மன்னார் பகுதியிலே அதிகமாக பிடிக்கக்கூடிய ஒரு மீன் வகையாக காணப்படுகிறது. இந்த பேத்த மீனை மீனை பிடித்து இவர்கள் அந்த மீனின் தலையை மட்டும் துண்டித்து கடலிலே மீண்டும் எறிந்ததன் பின்னர் இவர்கள் இந்த மீனை சிங்கப்பூருக்கு ஏற்றுமதி செய்வதாக சொல்கிறார்கள். அதுவும் சில குறிப்பிட்ட நாட்களில் மாத்திரம்தான் இந்த பேத்த மீனை பிடிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று பேசாலை மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
අනිත් පැත්ත හැරෙනවා. අර කුරුටු එකක් නෑ.